வாஸ்தோஷ்பதே பிரஜானி யஸ்மான் ஸ்வாவேஷோஹணமேவோ பவானக யத்வே மகே பிரதிதன்னோ ஜுஷஸ்வசன்ன யத்விபதே சஞ்சதுஷ்பதே. ஓம் தத்புருஷாய வித்மஹே பூமிபுத்திராய தீமஹி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். இன்று குரோதி வருஷத்தினுடைய உத்தராயணத்தினுடைய முதல் வாஸ்து நாளான ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமை இன்று சூரிய உதயத்திலிருந்து கணக்கு செய்து கொள்ள வேண்டும். அவரவர்கள் ஊரிலே சூரிய விதம் உதயமானது மாறுபாடும், மாறுபாட்டுக்கு உரியது மாறுபடும். அதற்காக காலை சூரியன் ஆறு மணி, மறைவு ஆறு மணி, அதாவது அஸ்தமனம் ஆறு மணி என்று கொள்வது ஒரு வழக்கம். ஆனால் ஒவ்வொரு இடங்களிலே சுமார் ஆறு நாற்பது, ஆறே முக்கால் மணிக்கு கூட சூரிய உதயம் ஏற்படுகின்றது. அதற்கு ஏற்றாற்போல் இன்று எட்டு நாழிகை, அதாவது ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிடம் கொண்டது. அந்த எட்டு நாழிகை இன்ட்டு இருபத்தி நாலு அதை பெருக்கிக் கொள்ளுங்கள். மேலும் ஐந்து நாழிகை நேரத்திலே வாஸ்து பகவான் தான் உறக்கத்தில் இருந்து எழுந்து தூங்கி விழித்து பல் தேய்த்து மூஞ்சி கழுவி ஸ்நானம் குளித்து ஆடை அணிந்து அலங்காரம் செய்து கொண்டு உணவு ஏற்று தாம்பூலம் தரிக்கும் ஐந்து விதமான தொழில்களை வாஸ்து பகவான் மேற்கொள்கின்றார். இன்று வாஸ்து மகர ராசியிலே தலை வைத்து படுத்து இருக்கின்றார். அந்த தலை இருக்கின்ற இடத்திலும் கால் இருக்கின்ற இடத்திலும் வாஸ்து நிர்ணயம் செய்ய மாட்டார்கள். ஒரு உத்தமர்களை கேட்டு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த மாதிரி வாஸ்து பகவான் தலை வைத்த இடங்களிலே வாசக்கால் வைக்க மாட்டார்கள் அந்த மாதத்திலே. இப்படி நீங்கள் ராசியை கொண்டு வாஸ்து சாஸ்திரம் நிபுணர்களை கொண்டு வாஸ்து படிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். முடியாதவர்கள் ஒன்றுமே எனக்கு தெரியாது என்று அங்கங்கு உள்ள பல ஊர்களிலே பூலோகநாதர், பூமீஸ்வரர், ஜெகதீஸ்வரர், ஜெகத்ரட்சகர் இப்படி பல ஆலயங்களிலே, உதாரணமாக திருச்சி மண்ணச்சநல்லூர் பூலோகநாதர், திருச்சி மலைக்கோட்டை அருகிலே உள்ள பூலோகநாத சுவாமி, மரக்காணம் பூமீஸ்வரர், வட குரங்காடு துறை ஜெகத் ரட்சகர், சென்னை மயிலாப்பூர் ஆலயத்துள்ள பூமீஸ்வரர், இப்படி பல இடங்களிலே உள்ள தேவதைகளை தெய்வங்களை வணங்கி கிழங்கு வகையிலான உணவுகளை இறைவனுக்கு படைத்து தானம் கொடுப்பதும், பன்றிகளுக்கு பலவிதமான கிழங்கு வகைகளை வாங்கி சுத்தம் செய்து மண் மணல் இல்லாமல் எடுத்து, உதாரணமாக உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, முள்ளங்கி கிழங்கு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இவைகளெல்லாம் முள்ளங்கியிலிருந்து எதெல்லாம் பூமிக்கு அடியில் விளைகின்றதோ இவைகளை எல்லாம் பன்றிகளுக்கு நீங்கள் உணவாக இட்டு வந்தால் வீட்டில் ஏற்பட்டு இருந்த வாஸ்து தோஷங்கள் விலகும். நல்ல வீடு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு சுத்தமான பரிசுத்தமான நல்ல இடம் கிடைக்கும். ஆனால் நாங்கள் சொல்வது உங்களது சுய சம்பாத்தியத்தில் இருக்க வேண்டும் என்பது இருக்கட்டும். ஆனால் கோவில் இடங்கள், பொது சொத்துக்கள், அரசாங்க சொத்துக்கள் இப்படி ஆற்றங்கரையில் வீடு கட்டுவதற்கு அநேகமாக பொருந்தி வராது. அவரவர்கள் சொந்த நிலத்தில் வீடு கட்டி ஒருத்தருடைய குடும்ப சொத்தை அபகரித்து பங்காளி துரோகம் செய்து பிறருடைய சொத்திலே வாஸ்து பூஜை செய்து மனை கோலி வேலி கட்டினால் தர்மம் நமக்கு சாதகமாக தர்ம தேவர்கள் இருக்காது. அதாவது எலி வலையாக இருந்தாலும் தனி வலை என்று சொல்வார்கள். கூரை வீடாக இருந்தாலும் அதிலுடைய அம்சம் ஒன்று உண்டு. ஆகினால் அவரவர்கள் மனையினுடைய வயதாகி இருந்தால் பிரித்து கட்டுவதற்கும் ஏற்ற நாளாக இன்று உள்ளது. பலவிதமான வாஸ்து குறைபாடுகள், அதை தான் வாஸ்து தோஷங்கள் என்று சொல்கின்றோம். இதை போ இது போல வாஸ்து மீறுவது, இத்தனை அளவுக்கு இவ்வளவு நீளம் இவ்வளவு அகலம் கொண்டு என்கின்ற ஒரு கிரமம், ஒரு பிரமாணம் இருக்கிறது. தக்க வாஸ்து சாஸ்திர நிபுணர்களை கொண்டு அதுபோல் செய்வதும் உங்களுக்கு நன்மை பயக்கும். எதிலும் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையும் பற்றும் கொள்ள வேண்டும். இடம் வாங்கிவிட்டால், வீடு கட்டிவிட்டால், கிரகப்பிரவேசம் செய்துவிட்டால் முடிந்தது கதை என்று நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு வார செவ்வாய்க்கிழமையானது வார வாஸ்து நாள் என்று நமது வாத்தியார் சொல்வார். இப்படி வருடத்திலே எட்டு நாள் வாஸ்து பகவான் தூங்கி விழித்து, தூங்கி என்றால் அவர்களுக்கு தூக்கம் என்பது கிடையாது, யோக நித்திரை. இந்த பூமியை ஆளுகின்ற ஒரே தேவதை வாஸ்து பகவான். அவருக்கு அர்க்கியமெல்லாம் விட்டு இப்படி வள்ளி தெய்வானையுடன் கூடிய மேற்கு நோக்கி இருக்கின்ற முருகருக்கு ஸ்ரீம் சரஹண பவ என்று ஆயிரத்தெட்டு பத்தாயிரத்தெட்டு முறையில் ஓதி அந்த மந்திரம் முடியும் வரை நல்ல நெய் தீபம் ஏற்றி அந்த முருகரையே வேண்டி வணங்கி தக்காளி சாதம் படைத்து தானம் கொடுப்பதாலும் நல்ல வீடுகள் அமையும். இப்படி வீடுகளிலே ஆலயங்களிலே நீங்கள் தொழுது வீடுகளுக்கு வரும்போது ஆலயத்தினுடைய கோமுக தீர்த்தத்தை வீட்டில் தெளிப்பதும், வீட்டில் முன் பெண் தெரியாத முகமறியாத ஏதோ ஒரு புது மனிதர்கள் புது உறவுகளினால் ஏற்பட்ட சம்பந்தங்கள் யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரு மனதிலே ஒரு இயக்கம் ஒன்று இருக்கலாம். நமது வீடு இந்த வீட்டை போல் இல்லையே, நமக்கு இவ்வளவு பெரிய வீடு இருந்தும் நிம்மதி இல்லையே என்று ஏங்காதவர்கள் ஒரு சில மனிதர்கள் இருக்கலாம். ஆனால் என்னதான் வாஸ்து தோஷங்கள் நீக்கி வாஸ்து பூஜைகள் நீங்கள் செய்தாலும் வெளி மனிதர்களை அவரவர்களை அந்தந்த இடத்தில், உதாரணமாக ஹாலில் உட்கார வச்சு அவர்களை பேசி அவர்களுக்கு உபச்சாரம் செய்து அனுப்புவது தான் நல்லதே தவிர, உங்களது முக்கியமான பூஜை அறைகள், படுக்கை அறைகள், உங்களுடைய பாதுகாப்பு அறைகள் இவைகளெல்லாம் பெருமையாக கொண்டு போய் காட்டிவிட்டு வருகின்ற எத்தனையோ யதார்த்தவாளிகள் இருக்கின்றார்கள். ஆனால் உள்ளே வந்து செல்கின்றவருடைய கால்களிலே, உடம்பிலே, எண்ணங்களிலே, கைகளிலே, பார்வையிலே என்ன இருக்கிறது என்பது உங்களுக்கு புரியாது. நல்லவர்களாக இருந்தால் உள்ளேயே வரமாட்டார்கள். ஏதோ வந்தேன் போனேன் என்று சொல்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அநேகமாக பல இடங்களுக்கு விஷயம் தெரிந்தவர்கள் நுழைவதும் இல்லை. இது வீடு, வெளியிடங்கள், தோட்டம், வயல், வரப்பு என்பது அல்ல. தொழிற்கூடங்கள், செல்லும் இடங்கள், எல்லா இடங்களுக்கும் ஸ்தல வாஸ்து என்பது உண்டு, ஆலய வாஸ்து என்பது உண்டு, ஆலய நிர்மாண சாஸ்திரம் என்பது உண்டு. வாஸ்துவிலே அறுபத்தி நாலு விதமான வாஸ்து தேவதைகளை நிர்மாணம் செய்கின்ற கலைகள் இருக்கின்றது. ஆனால் இதை கற்றுக்கொள்பவர்கள், கற்று தெரிந்தவர்கள் சொல்வது மிக மிக கடினமான ஒன்றாக விட்டது இப்பொழுதெல்லாம். ஏதோ வாஸ்து நாள் வாஸ்து பூஜை போட்டோம், நாம் எடுத்த செங்கல்லானது சுத்தமான உண்மையான செங்கல்லாக இருக்கின்றதா, கோயில் இடத்தில் உள்ள மண்களை அள்ளி வீடு கட்டினோமா, பொது ஜனத்தினுடைய எதிர்ப்புகளை சம்பாதித்து வீடு கட்டினோமா என்று பார்த்தால் இப்பொழுது காலத்திலே அநேகமாக வீடு கட்டுவது என்பது மிகவும் கேள்விக்குறியாகிவிட்டது. ஆனால் உள்ளதை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் என்று இருப்பதே நல்லது. இப்படி வாஸ்து வாஸ்து தேவதையை பார்க்காமல் கட்டிய இடங்கள், வாங்கிய நிலங்களில் அதில் ஏற்பட்ட தோஷங்களால் தான் சொத்து பிரிவினை, பாகப்பிரிவினை, அதனால் ஏற்பட்ட மன வருத்தம், மனக்கோளாறு, நீதிமன்றத்தில் பல தலைமுறைகளாக நடக்கின்ற வழக்குகளும் இன்று பெரிய சுவாந்தார்கள், ஜமீன்தார்கள் எல்லோரும் காணா போய்விட்டார்கள். புதிய தலைமுறை வந்திருக்கின்றது. அவர்களுக்கும் இந்த மாதிரி நேரக்கூடாது. பூமியிலே வருகின்ற பலவிதமான நன்மைகளும் தீமைகளும் கலந்து வரும். ஆகையினால இப்படிப்பட்டவர்களெல்லாம் இன்று வாஸ்து பூஜையை செய்து மகிழ்வித்து அந்த வாஸ்து பூஜையிலே பலருக்கும் கலந்து கொள்வதற்கு ஆலயத்தில் மட்டும், வீட்டில் அல்ல, கலந்து கொள்வதற்கும் சேர்த்து கொள்ளுங்கள். ஆலயத்தோடு அவங்களை வீட்டுக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்பித்து விடுங்கள். யாரையும் உள்ளே சேர்த்தால் அது தொல்லையாகத்தான் முடியுமே தவிர, அதெல்லாம் ஒரு காலம் இருந்து யதார்த்தவா யதார்த்தமாக யதார்த்தவாளி பகுஜன விரோதி அப்படி இப்படி மண் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாத இடங்களே இல்லை. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, தேவைக்கு ஏற்றதை வைத்துக்கொள்வதில் தவறு இல்லை. அதிக ஆசை அதிக நஷ்டம். ஆகையினால இன்று ஸ்திரவாரமான சனிக்கிழமை நீதி தேவதைகள் என்ற அருள் பாலிக்கும் அருள் புரியும் அற்புதமான நல்ல நாள் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு மற்றும் சனிக்கிழமை சனி ஹோரையிலே பிறந்தவர்கள், சனி மகாதசை நட நடப்பின்றவர்கள் நட நடந்து கொண்டிருப்பவர்கள் சனி பகவானை வணங்கி எள்ளு சாதம் எல்லோரை கருவேப்பிள்ளை பொடி சாதம் கொடுத்து வணங்குவதும், நீதிமன்றங்களில் வேலை செய்கின்ற பணியாளர்களும் அதிகாரிகளும் வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இன்று சனீஸ்வர பகவானை வணங்கி நீல புஷ்பங்களை கொண்டு அர்ச்சனை செய்வதும், தெற்கு நோக்கி உள்ள சனீஸ்வர பகவானை வணங்குவதும் இன்று அளவற்ற நல் சந்தோஷத்தை கொடுக்கும். நீதிபதிகளுக்கெல்லாம் தீர்க்காயுள், நல்ல யோஜனை, நல்ல சிந்தனை கிடைக்கின்ற நல்ல நாள். வழக்குகளிலே தீர்க்கமான முடிவெடுத்து நல்ல நீதிபதி, நல்ல நீதி என்று பொதுமக்களால் புகழாரம் சூட்டப்படும் வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஏற்ற நல்ல நாள். இன்று நீல நிற ஆடைகளை தானம் கொடுப்பதும், புதிய காலணி செருப்பு கொடை தானம் செய்வதும், ஏழைகளுக்கு உதவி செய்வதும், அண்டங்காக்கைகளுக்கு உணவு வைப்பதும் அளவற்ற பித்ருசாபங்களை எல்லாம் நீக்கி அளவற்ற சந்தோஷத்தை கொடுக்கின்ற ஸ்திரவாரம் என்கின்ற ஏகாதசி கூடிய சனிக்கிழமை பெருமாளுக்கும் ஏகாதச ருத்ரம் ருத்ர ஏகாதசி செய்கின்றவர்க்கெல்லாம் ருத்ர ஏகாதசி ருத்ர பாராயணம் செய்கின்றவர்க்கெல்லாம் அதி அற்புதமான நாளாக இன்று இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.